இருக்கிறேன். ஆங்காங்கே போராட்டங்களாகவும் மக்களின் உணர்வுபூர்வமான எதிர்ப்புகளை தெரிவிக்கும் வகையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த போராட்டத்தினுடைய போராடக்கூடிய மக்கள் யார் என்று பார்த்தால், தமிழகத்திலே பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய மூடி மறைக்கப்பட்டு இருக்கக்கூடிய தென் மாவட்டங்களிலே இருக்கக்கூடிய எங்களுடைய முத்தரையர் சமுதாய மக்கள் இந்த எதிர்ப்பு போராட்டங்களையும் அந்த உணர்வுபூர்வமான விஷயங்களையும் அரசிற்கும் காவல்துறைக்கும் தங்களுடைய எதிர்ப்பையும் காட்டும் வகையிலே இந்த போராட்டம் மக்களால் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த போராட்டமானது எவ்வாறு ஏற்பட்டது என்பதை எங்களுடைய முத்தரையர் சமுதாயத்தின் கூட்டமைப்பு நிர்வாகிகள், இங்கே இருக்கக்கூடிய என்னுடன் அமர்ந்திருக்கக்கூடிய நிர்வாகிகள் பல்வேறு முத்தரையர் சங்கங்களைச் சேர்ந்தவர்களாகவும் பல்வேறு எங்களுடைய அமைப்பினுடைய மக்கள் கல்வித்தரத்தை உயர்த்துவதற்காகவும் இவர்கள் செயல்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு அமைப்பு நிர்வாகிகள் இங்கே ஒன்று கூடி உங்களிடத்திலே எங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த கலவரம் என்பது எப்படி ஏற்பட்டது என்று சொன்னால் உங்கள் அனைவருக்கும் தெரியும். தேர்தல் நேரத்திலே இரண்டு நபர்கள் ஒரு சமுதாய பெண்களை பற்றி தரக்குறைவான வார்த்தைகளால் விமர்சனம் செய்தார்கள். அதன் எதிரொலியாக இந்த கலவரம் நடைபெற்றது. இருந்த போதிலும் அதை யார் செய்தார்கள் என்பதை கண்டுபிடிப்பது காவல்துறையினுடைய கடமை. அந்த பகுதிக்குள் நாங்கள் நுழைய விரும்பவில்லை. காவல்துறை அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து யார் இதை செய்தார்கள் என்பதை கண்டுபிடித்து விசாரணை போய்கொண்டிருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த தருணத்தில் இந்த கலவரம் ஏற்பட்டிருக்கக்கூடிய பகுதி எந்த பகுதி என்று பார்த்தால், தமிழகத்திலே 15 மாவட்டங்களிலே பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்த முத்தரையர் சமுதாயத்திலே புதுக்கோட்டை மாவட்டத்திலே இந்த பொன்னமராவதி என்கின்ற ஒரு பகுதியிலே இந்த கலவரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
இந்த கலவரமானது சம்பந்தப்பட்ட மாவட்டம் என்பது தஞ்சை மாவட்ட வேட்பாளர்களை தான் குறிவைத்து இந்த செயலை செய்திருக்கிறார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது தஞ்சை மாவட்டத்திலே எந்த ஒரு வன்முறையோ கலவரமோ எதுவுமே ஏற்படவில்லை. தமிழகத்திலே பெரும்பான்மையாக வாழ்கின்ற முத்தரையர் சமுதாயம் வாழ்கின்ற அனைத்து பகுதிகளுக்குமே இந்த வாட்ஸ்அப் வீடியோ கடந்த கலவரம் நடப்பதற்கு முன்பாக 4 நாட்கள் வரை இந்த வாட்ஸ்அப் செய்தி பரவி இருக்கின்றது. எந்த பகுதியிலும் மக்கள் கலவரத்தில் ஈடுபடவில்லை. இந்த செயலை யார் செய்தார்கள், நாம் காவல்துறையிடம் முறையிட்டு இருக்கின்றோம் அப்படி என்று நினைத்துக் கொண்டிருக்கும் வேளையிலே ஒரு குறிப்பிட்ட அமைப்பு இந்த செயலை கையில் எடுத்துக்கொண்டு தங்களுடைய வளர்ச்சிக்காக, தங்களுடைய அமைப்பினுடைய வளர்ச்சிக்காக நாங்கள் உங்கள் பின்னணியில் எங்களுடைய வழக்கறிஞர் அணி செயல்பட்டு கொண்டிருக்கின்றது, நீங்கள் இந்த பிரச்சனையை புகாராக கொடுங்கள் என்று பல்வேறு ஊர்களிலே அவர்கள் மக்களை தூண்டிவிட்டு பார்த்திருக்கிறார்கள். அப்படி தூண்டிவிடும் பொழுது இந்த பொன்னமராவதி பகுதியிலே இருக்கக்கூடிய ஒரு கிராம மக்கள் அந்த அமைப்பினுடைய அப்பாவி கிராம மக்கள் அந்த அமைப்பினுடைய வேண்டுகோளை ஏற்று அந்த அமைப்பில் உள்ள வழக்கறிஞர்கள் எல்லாம் புகார் கொடுக்கும் பொழுதே அந்த கிராமத்திற்கு சென்று மக்களிடத்திலே இந்த புகாரை நீங்கள் கொடுங்கள் என்று அவர்களை ஊக்கப்படுத்தியதன் விளைவாக பொன்னமராவதி காவல் நிலையத்திலே ஒரு புகார் கொடுக்க சென்றிருக்கிறார்கள். செல்லும் பொழுது அந்த புகாரை அந்த காவல்துறை ஆய்வாளர் வாங்கி படித்துவிட்டு, இன்றுதான் தேர்தல் முடிந்திருக்கின்றது, கடந்த ஒரு வாரமாக நாங்கள் தூக்கமின்றி மக்களுக்காக பணியாற்றி இருக்கின்றோம், இந்த வேளையிலே இந்த புகார் மீது நான் நடவடிக்கை எடுக்கிறேன், சற்று பொறுமை காலுங்கள் என்று சொல்லும் பொழுது அந்த கிராம மக்கள் அமைதியாக திரும்பும் நிலையிலே அங்கு சில இந்த புகாரை எந்த அமைப்பு கொடுக்க சொல்லி தூண்டியதோ அந்த அமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர்கள், நிர்வாகிகள் என்று சொல்லிக்கொண்டு தெரியக்கூடிய சமூக விரோதிகள், ரவுடிகள் அந்த புகாரை அன்றே பதிவு செய்ய வேண்டும் என்று கலவரத்தை ஏற்படுத்தக்கூடிய நோக்கத்திலே அந்த காவல் நிலையத்திலே மக்களை தூண்டிவிடுகிறார்கள். நீங்கள் எந்த அளவிற்கு போனாலும் நம்மை சட்ட ரீதியான பிரச்சனைகளை எதிர்கொள்வதற்கு நம்முடைய வழக்கறிஞர் அணி இருக்கிறது, நீங்கள் இந்த ஆயுதத்தை கையில் எடுங்கள் என்று அவர்கள் அப்பாவி மக்களை தூண்டிவிட்டதன் விளைவாக இன்று 1000த்திற்கும் மேற்பட்ட நபர்கள் வழக்கு பதிவு செய்யப்பட்டு இன்று அமைதியாக இருந்த ஒரு தமிழகம் ஒரு ஜாதி கலவரத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையிலே இன்று ஒரு மிக பதட்டமான சூழ்நிலையிலே இன்று இருந்து வருகின்றது. இன்று அரசே திரும்பி பார்க்கிறது, இவ்வளவு பெரிய சமுதாயம் இந்த பகுதியிலே இருந்திருக்கிறார்களா என்கின்ற வகையிலே இன்று இந்த மக்களுடைய உணர்வுபூர்வமான வெளிப்பாடு வெளிப்பட்டு கொண்டிருக்கின்றது. அப்பாவி மக்கள் இதன் காரணமாக தன்னுடைய உணர்வு பூர்வமான தன்னுடைய கற்பை பற்றி பேசும் பொழுது எந்த ஒரு பெண்ணுக்கும் எந்த அளவிற்கும் வேணாலும் போகக்கூடிய அளவிலே நாங்கள் இருக்கிறோம் என்பதை இந்த முத்தரையர் சமுதாய பெண்கள் வெளிப்படுத்தும் விதத்திலே அமைதியான ஊர்வலங்களையும் போராட்டங்களையும் இன்று 3 நாட்களாக தொடர்ந்து நடைபெற்றக்கூடிய சூழ்நிலை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தமிழகத்திலே இந்த போராட்டங்கள் அனைத்து மாவட்டங்களிலும் வெடித்து கொண்டிருக்கின்ற வேளையிலே நாங்கள் எங்களுடைய சமுதாய மக்களை அமைதிப்படுத்தி நல்வழிப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். நீங்கள் நன்றாக பார்க்க வேண்டும். கடந்த நம்முடைய சங்கம் ஆரம்பித்து பல நூறு ஆண்டுகளுக்கு மேலாக இந்த முத்தரையர் சமுதாயம் வழிநடத்தப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றது. 2003 இருந்து நம்முடைய மாநில தலைவர் ஐயா ஆர்வி அவர்கள் தலைமையேற்ற பிறகு இந்த சமுதாயம் கல்வியிலே, பொருளாதாரத்திலே, அரசியலிலே முன்னுக்கு தான் நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோமே தவிர எந்த ஒரு இடத்திலும் தமிழகத்திலே வன்முறை என்பது எங்குமே நடக்காத ஒரு சூழ்நிலையிலே இந்த மக்களை கட்டுக்கோப்பாக பாதுகாப்பாக வைத்திருந்தோம். ஆனால் இப்பொழுது 2012 அளவிலே வந்திருக்கக்கூடிய ஒரு சில புதிய அமைப்புகள் தங்களுடைய சுய லாபத்திற்காக எங்களுடைய சமுதாய மக்களை வன்முறையை தூண்டும் வகையிலே பொது இடங்களிலே மேடைகளிலே ஒரு குறிப்பிட்ட சமுதாயம், ஏன் நான் அந்த சமூக பெயரை கூட வேணாலும் சொல்லுகிறேன், ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் சொல்லி இந்த சமுதாயம் இந்த சாதிக்கு எதிரானவர்கள் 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 என்று கடந்த 5 ஆண்டுகளாக மக்களை தவறான பாதைக்கு அழைத்து சென்ற தலைமை எது என்பதை காவல்துறை ஆய்வு செய்ய வேண்டும். அப்படி இந்த மக்களை தவறான பாதைக்கு தூண்டி விட்டதன் விளைவுதான் இன்று இந்த சமுதாய மக்கள் பல்வேறு இடங்களிலே பல்வேறு சமுதாய மோதல்களை ஊக்குவிக்கின்ற வகையிலே செய்ததின் தொடர்ச்சி தான் கடந்த 7 ஆண்டு காலமாக பல்வேறு கொலை வழக்குகள், பல்வேறு விதமான சமுதாய பிரச்சனைகள் இது அனைத்தும் நடந்திருக்கின்றது. இதன் பின்னணியிலே எந்த அமைப்பு இருக்கின்றது? இந்த முத்தரையர் சமுதாய மக்களை, இளைஞர்களை தவறான பாதைக்கு, தன்னை ஒரு மிகப்பெரிய ரவுடிசமாக, தன்னை ஒரு மிகப்பெரிய சமுதாயத்தினுடைய சக்தியாக காட்டிக்கொள்வதற்காக இந்த முத்தரையர் மக்களை பலிகடாக்குவதை இந்த முத்தரையர் சமுதாய மக்களும் என்னுடன் இருக்கக்கூடிய இந்த முத்தரையர் சமுதாய கூட்டமைப்பு சங்கத்தினுடைய தலைவர்களும் ஒருபோதும் விடமாட்டோம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இந்த கலவரத்திற்கெல்லாம் ஒரு குறிப்பிட்ட அமைப்பு தான் காரணம் என்று என்னால் உறுதிபட ஆதாரத்துடன் நிரூபிக்க முடியும். கடந்த 5 ஆண்டுகளிலே புதுக்கோட்டை மாவட்டத்திலே பல்வேறு வாகனங்கள் எரிப்பு, அரசு துறை வாகனங்கள், காவல்துறை வாகனங்கள் எரிப்பு, இதை எல்லாத்தையும் ஊக்கப்படுத்திய நபர் யார் என்று பார்த்தால் ஒரு குறிப்பிட்ட அமைப்பை சேர்ந்த நபர்கள் பொது இடங்களிலே காவல் நிலையத்தை பூந்து தகர்த்தறிவோம், காவல் நிலையங்களை எங்கள் சமுதாய மக்களை அழைத்து சென்றால் அந்த காவல் நிலையங்களை தகடுபொடியாக்குவோம், எவனும் நம்மை கேட்பதற்கு ஆள் இல்லை என்று வன்முறையை தூண்டுகின்ற வகையிலே பேசியதன் விளைவுதான் இன்று அப்பாவி இளைஞர்கள் வன்முறைகளை கையில் எடுப்பதற்கும் அதற்கு அவர்களை ஊக்குவிக்கின்ற வகையிலே இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. காவல்துறை தன்னுடைய கடமையை உணர்வோடு இதற்கு முன்னால் 5 ஆண்டுகளுக்கு முன்னாலே இருக்கக்கூடிய சமூக விரோத அமைப்பு எது, வன்முறையை தூண்டக்கூடிய அமைப்பு எது என்பதையெல்லாம் கண்காணித்து தடை செய்யப்பட்டிருந்தாலோ அல்லது அதன் மீது நடவடிக்கை எடுத்திருந்தாலோ இது போன்ற தவறான நிகழ்வு இன்று நடைபெற்றிருக்காது என்பது எங்களுடைய கருத்து. நம்முடைய இப்பொழுது நடைபெற்றிருக்கக்கூடிய போராட்டமானது மிகவும் மோசமான ஒரு நிலைமையை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. மக்களிடையே மேலும் மேலும் பதட்டமான சூழ்நிலையை உருவாக்கி கொண்டிருக்கின்றது. இந்த திருச்சி மாவட்டத்தை பொறுத்தவரை எங்களுடைய மக்களை அமைதி காக்க செய்து அமைதியான முறையில் ஒரு சிறு சலசலப்பு இல்லாமல் எங்களுடைய அமைப்பு கட்டுக்கோப்புடன் இங்கு மட்டுமல்ல தமிழகம் முழுவதிலும் அமைதிப்படுத்துகிறோம். அதே வேளையிலே மற்றொரு அமைப்பு இந்த போராட்டங்களை தூண்டிவிடும் வகையிலையும் தங்களுடைய சமுதாயத்தினுடைய மக்களை கொண்டு மாறி மாறி அரசியலுக்கு சென்றும் இன்று ஒரு நிலைப்பாடு, இன்று ஒரு அரசியல் கட்சிகளை ஆதரிப்பது, நாளை ஒரு அரசியல் கட்சிகளை ஆதரிப்பது என்று அரசியல் கட்சிகளுக்கு அடிபணிந்து அவர்களின் சூழ்ச்சியில் இந்த சமுதாயத்தை அடகு வைத்து இந்த நிலைமையை கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆகவே காவல்துறை எப்பேற்பட்ட அமைப்பு இந்த பிரச்சனைக்கு காரணமாக இருந்தது என்பதை ஆராய்ந்து அவர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுத்து இதுபோன்ற கலவரங்கள் இனி தமிழகத்திலே நடைபெறாத வண்ணம் மேல் நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். எங்களுடைய சமுதாயம் இதுவரை அனைத்து சமுதாய மக்களுடன் அன்போடும் பாசத்தோடும் சகோதரத்துவமாக பழக வேண்டும் என்று எங்களுடைய மாநில தலைவர் ஐயா ஆர்வி அவர்களுடைய அறிவுறுத்தலின் பேரில் நாங்கள் தமிழகம் முழுவதும் அனைத்து சமுதாய மக்களையும் அரவணைத்து சென்று கொண்டிருக்கின்றோம்.
இந்த கூட்டமைப்பு இந்த கலவரத்தை தூண்டிய அமைப்பு எது என்பதை கண்டுபிடித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தமிழக அரசிற்கும் காவல்துறைக்கும் மிகப்பெரிய கோரிக்கையை இந்த நேரத்திலே வைக்கின்றோம். அப்பாவி மக்கள் கைது செய்யப்பட்ட எங்களுடைய சமுதாய மக்கள் கைது செய்யப்பட்டுள்ள நபர்கள் அனைவரும் விடுதலை செய்யப்பட வேண்டும். கிட்டத்தட்ட தமிழகத்திலே பல பகுதிகளிலே வழக்கு பதிவு செய்யப்பட்டதாக சொல்கிறார்கள். அந்த வழக்குகள் எல்லாம் ஒரு தீர்வு காண்டு அந்த வழக்குகளை தமிழக அரசு திரும்ப பெற வேண்டும். மக்களிடத்திலே ஒரு அமைதியான சூழலை ஏற்படுத்த தமிழக அரசும் காவல்துறையும் இணைந்து செயல்பட்டு சமூக விரோதிகளை கைது செய்து இதன் பின்னணியில் இருப்பவர்களை யார் என்று அடையாளம் கண்டு அவர்களை வெளிச்சத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்று கூறியும், எங்களுடைய கூட்டமைப்பினுடைய நம்முடைய தலைவர் அண்ணன் எஸ்.எம். மூர்த்தி அவர்கள் மீதி உங்களிடத்தில் தெளிவாக சொல்வார்கள் என்று கூறி நன்றியோடு விடைபெறுகிறேன். அந்த மாதிரி நம்ம கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. பொது இடங்களில், பொது மேடைகளில் வன்முறை தூண்டக்கூடிய வகையில் பேசிய தலைவர்கள் யாராக இருந்தாலும் அந்த இடத்திலே கைது செய்யப்பட வேண்டும். ஒரு தமிழக முதல்வரை பற்றி ஒருமையிலே பேசுவது, மாவட்ட கண்காணிப்பாளர் ஒரு பெண் என்றும் பாராமல் ஒருமையிலே பேசுவது, இது போன்ற நடவடிக்கைகளை காவல்துறை தனது சட்டத்தை சரிவர செய்யாததன் காரணமாக இன்று இந்த நிலை தொடர்ச்சியாக சென்று கொண்டிருக்கின்றது. பொது மேடைகளிலே ஒரு குறிப்பிட்ட சமுதாய பெயரை சொல்லி, அதாவது நான் சொல்லுகிறேன், பொது மேடைகளிலே ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் என்றால் முக்குலத்தோரை நேரடியாக அவர்கள் முக்குலத்தோர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லி, இவன்தான் இந்த சாதிக்கு எதிரி, என்னமோ அவன் நம்ம சாதியை பூரா அழித்தது மாதிரியும் இந்த முக்குலத்தோர் பூரா இந்த சாதிக்கு எதிரி என்று சொல்லி வன்முறை பேச்சுக்களை மக்களிடத்திலே கொண்டு சென்றதன் விளைவுதான் இன்று புதுக்கோட்டை மாவட்டத்திலே கடந்த 5 ஆண்டுகளாக சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு பல்வேறு வன்முறை சம்பவங்கள் நடைபெற்று வருகிறது. எந்த ஒரு தலைவரும் சமுதாயத்தின் மக்களை உயர்நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்றால் வன்முறை எனும் ஆயுதத்தை கையில் எடுக்கவே கூடாது. அமைதியான முறையிலே, தார்மீகமான முறையிலே கல்வி விழிப்புணர்வு, பொருளாதாரம் பற்றி பேச வேண்டுமே தவிர எந்த மேடைகள் எடுத்தாலும் சரி, இவன் அவனை கொலை செய்து விட்டான், வன்முறை பேச்சுக்கள், முழுமையான வன்முறை பேச்சுக்கள் தான் இந்த கலவரத்திற்கு முக்கிய காரணம் என்பதை இந்த நேரத்தில் உங்களிடத்திலே தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இது மிக பெரும்பான்மையான சமுதாயம். இந்த சமுதாயத்தில் உள்ள இளைஞர்களை நல்வழிப்படுத்த வேண்டியது எங்களை போன்ற சமுதாய சேவை செய்பவர்களுடைய இளைஞர்களுடைய கடமை என்பதால் இந்த நேரத்தில் உங்களை அழைத்து இந்த செய்தியை சொல்லியிருக்கிறேன். நம்முடைய கூட்டமைப்பினுடைய நம்முடைய தலைவர் அண்ணன் எஸ்.எம். மூர்த்தி அவர்கள் உங்களுக்கு விரிவான தகவல்.
நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்களா?
சொல்லுங்க. மத்திய மண்டல காவல் இப்ப கலவரம் நடந்த அன்னைக்கு அந்த பகுதிகளை போய் நான் பார்வையிட்டேன். பொதுமக்கள் நடந்த விஷயம் என்னங்கிறத மக்கள்கிட்ட போய் கேட்டேன். அந்த நடந்த மறுநாள் 12 மணி அளவில் அனைத்து மாவட்ட எஸ்பிகளும், மாவட்ட ஐஜி, மாவட்ட டிஐஜி, மாவட்ட கலெக்டர் அனைவரையும் நேரடியாக சந்தித்து நடந்த விவரங்களை தெளிவாக சொல்லி இருக்கிறேன். அவர்கள் உன்னிப்பாக இந்த விஷயத்தை கவனத்தில் தமிழக அரசு எடுத்துக்கொண்டிருக்கிறது, காவல்துறை எடுத்துக்கொண்டிருக்கிறது அப்படி என்று அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதாக எங்களிடம் உறுதி கொடுத்திருக்கிறார்கள்.
சார், நம்ம இப்போ ஒரு பதட்டமான
அதாவது இது ஒரு ஜனநாயக நாடு. ஒரு சமூக மக்கள் மட்டும் ஒரு நாட்டில் வாழவே முடியாது. அனைத்து சமுதாய மக்களும் வாழுகின்ற இந்த நாட்டில் சமுதாயம் என்பது, சமுதாய அமைப்பு என்பது அவர்களுடைய வளர்ச்சிக்கு பயன்படுத்த வேண்டுமே தவிர அந்த அமைப்பை, சமுதாய அமைப்பை மாற்று சமுதாயத்தினருக்கு வன்முறைக்கு தூண்டும் வகையிலே, அவர்களிடத்தில் வன்முறையை ஏற்படுத்துகின்ற வகையிலே வன்முறையை தூண்டுவதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அனைத்து சமுதாய மக்களும் இருக்காங்க இன்னைக்கு நாட்டில் வந்து எல்லாருமே இருக்கும். ஒரு தெருவில் எல்லா சமுதாயமும் இருக்கும். அண்ணன் தம்பியாக தான் பழகியிருக்காங்க. 2012 வரைக்கும் எந்த தமிழகத்தில், குறிப்பாக புதுக்கோட்டை மாவட்டம், தென் மாவட்டங்களில் எந்த கலவரமே நடந்தது கிடையாது. இப்போ மட்டும் ஏன் இவ்வளோ பெரிய கலவரம் நடக்குது? இதன் பின்னணி என்ன? அதை நம்ம உன்னிப்பாக கவனிக்க வேண்டியது இருக்கு. ஏன்னா இன்னைக்கு பொன்னமராவதியில் நடந்தது நாளைக்கு மதுரையில் நடக்கலாம், விருதுநகரில் நடக்கலாம், ராமநாதபுரத்தில் நடக்கலாம், திண்டுக்கல்ல நடக்கலாம், திருச்சியில் நடக்கலாம், தஞ்சாவூரில் நடக்கலாம், கரூரில் நடக்கலாம். கிட்டத்தட்ட 60 பெரும்பான்மையான 60 சட்டமன்ற தொகுதிகளை நிர்மாணிக்கக்கூடிய ஒரு சக்தியாக இந்த சமுதாயம் இருந்து வருகிறது.
இது உங்க சமுதாயத்துக்குரிய ஸ்டேட்மெண்ட் சார்.
மாற்று சமுதாயத்தை வந்து நாங்கள் வந்து எந்த ஒரு அது வந்து காவல்துறையினுடைய கடமை. எந்த சமுதாயம் பேசுச்சுன்னு கண்டு சகோதரத்துவம்னா வன்முறை வேண்டாம்னு சொல்லுவாரு.
இல்ல, சகோதரத்தோட என்ன சொல்ல விரும்புறீங்க?
சகோதரத்துவம்ங்கிறது அன்பா, சகோதரன்னா சகோதர அண்ணன் தம்பியா பழகுங்க, வன்முறை வேண்டாம், நட்பு ரீதியா நீங்க உங்களோட நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்க, அவனை ஒரு விரோதத்தன்மையோட பார்க்காதீங்க, அவனும் இந்த நாட்டினுடைய, நம் அனைவரும் இந்தியர் தமிழர் என்ற ஒற்றுமையோடு இருப்போம்னு நான் சொல்ல வரேன்.
சார், அந்த வாட்ஸ்அப்ல பேசுனது வந்து அதுக்கு பின்னணி எதுவும் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக இந்த வாட்ஸ்அப்ல பேசி இருக்கிறது வந்து ஒரு கலவரத்தை தூண்ட வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு தான் இது நடைபெற்றிருக்கின்றது. இந்த கலவரம் நடைபெறுவதற்கு 4 நாட்களுக்கு முன்னாலேயே இந்த வாட்ஸ்அப் நிகழ்வு தமிழகம் பூரா பரவி இருக்கு. 4 நாளைக்கு முன்னாடியே பரவி இருக்கு. குறிப்பா அவங்க சொல்றது வந்து தஞ்சை மாவட்ட வேட்பாளர், இது அண்ணன் தான் கூட்டமைப்பு, தஞ்சை மாவட்டத்தினோட கூட்டமைப்பு தலைவராக இருக்காரு. அவரு தான் இந்த கோவப்பட வேண்டிய தஞ்சை மாவட்டத்துல கோவப்படல, எலெக்ஷனை நல்லபடியா நடந்து முடிஞ்சுது. அப்ப 4 நாளைக்கு முன்னாடி நடந்த ஒரு பிரச்சனைய 5வது நாள் எதுக்கு இந்த பொன்னமராவதியில் இருக்க காவல் நிலையத்துல மட்டும் புகாரை பதிவு செய்ய சொல்லி யார் அந்த மக்களை தூண்டியது?
புகாரை பதிவு செஞ்சுட்டு வந்திருந்தா அந்த பிரச்சனை இல்லையே. புகார் செய்ததில்லாமல் காவல் நிலையத்தில் பூந்து அவர்களை மக்களை திசை திருப்பி வன்முறையாளர்கள் அதை உள்ள அனுப்பி வன்முறையை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. அப்பாவி மக்கள் என்னைக்குமே இந்த முத்தரையர் சமுதாய மக்கள் தன்னுடைய சுயதொழில் விவசாயத்தை நம்பி தன்மானத்தோடும் மாற்று சமுதாயத்தை எங்கேயுமே அடிச்சுக்கிட்ட இனக்கலவரம் என்று முத்திரையர்களுக்கும் மாற்று சமுதாயத்தினருக்கும் தமிழகத்திலே நடைபெற்றது கிடையாது. இது உங்க எல்லாத்துக்கும் வரலாறு தெரியும். உங்களை நீங்க தமிழகம் முழுவதும் நியூஸ்ல எல்லாம் இருக்கீங்க. இந்த இரு சமுதாயத்திலே நடந்ததே கிடையாது. இப்ப தென் மாவட்டங்களில் எடுத்துக்கிட்டீங்கன்னா குறிப்பிட்ட சமுதாயத்துக்குள்ள விரோத போக்கு இருக்கு. ஆனா அவங்க இன்னைக்கு இந்த சமுதாயத்துக்கு இந்த சமுதாயத்துக்கு விரோத போக்கு இல்லை, இன்னைக்கு விரோத போக்கு உண்டாயிருக்கு. அதனால அதுல இருக்க அமைப்பினுடைய தலைவர்கள்லாம் நம்மள்ட்ட சொல்றாங்க, நாங்கள் எங்களுடைய சமுதாயம் செய்திருந்தது என்றால் அதற்கு உண்டான நடவடிக்கைகளை காவல்துறை தமிழக அரசு எடுக்கட்டும், நாங்களே காவல்துறையிட்ட ஒப்படைக்கிறோங்கிறாங்க. அவங்க வந்து நாங்கள் குற்றமே சொல்ல மாட்டோம். ஏன்னா அவங்க செஞ்சாங்கன்னு எப்படி நம்ம சொல்ல முடியும்? அது காவல்துறையினுடைய வேலை, அவங்க கண்டுபிடிக்கட்டும் யார் பேசுனதுங்கிறத. ஆனா வந்து வன்முறையை இனிமேட்டு தூண்டுறதுக்கு இந்த சமுதாயத்தினுடைய இளைஞர்கள் ஒருபோதும் அந்த ஒரு குறிப்பிட்ட அமைப்பை அனுமதிக்க மாட்டோம். தமிழகத்தில் இவர்கள் எந்த பகுதிக்கெல்லாம் சென்று கொடியேற்றுகிறார்களோ, இந்த அமைப்பு எந்த பகுதிக்கெல்லாம் சென்று இவர்களுடைய சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார்களோ அந்த பகுதிகளுடைய மக்களிடத்தில் கேட்டு பாருங்கள், அந்த பகுதிகளுடைய காவல் நிலையங்களை கேட்டு பாருங்கள். உடனே வன்முறையை ஊக்குவிக்க வேண்டும் என்று ஒரு சமுதாய அமைப்பு நினைக்கிறது என்றால் அந்த அமைப்பு தடை செய்யப்பட வேண்டும். அது எந்த அமைப்பாக இருந்தாலும் சரி. இந்த வன்முறையை தூண்டக்கூடிய அமைப்பு தமிழகத்திலே தடை செய்யப்பட்டால்தான் இப்ப அமைதி பூங்காவா இருக்கு. அன்னைக்கெல்லாம் தென் மாவட்டங்கள்ல வந்து இரு தரப்புக்களை கோஷ்டி பூசல் நடந்து முடிஞ்சு 10 வருஷம் ஆச்சு. இன்னைக்கு எல்லாமே அமைதியா இருக்கு. ஆனா இன்னைக்கு புதுசா ஒரு அமைப்பு உருவாகுது, ஜாதிய கலவரங்கள். இதனால இனப்படுகொலைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு, மக்களுடைய உயிர் பலிகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இதை சாதாரணமாக இதை தமிழக அரசும் காவல்துறையும் மத்திய மண்டலத்திலும் தென் மண்டலத்திலும் கையில் எடுத்து இந்த விஷயத்திலே நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் இதன் தொடர்ச்சி தமிழகத்திலே அமைதி பூங்காவாக இருக்கக்கூடிய மத்திய மண்டலமும் தென் மண்டலமும் மிகப்பெரிய விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்பதை காவல்துறைக்கு இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இப்போ நீங்கள் சொல்றது
என்றைக்குமே மோதல் போக்கை கடைபிடிக்கணுங்கிறது எங்களோட நோக்கம் கிடையாது.
ஒரு சமூகத்தில்.
இப்ப நான் சொல்றேன் பாருங்க, தமிழகத்துல வந்து ஒவ்வொரு ஜாதி அமைப்புகளுக்கும் பல்வேறு விதமான சங்கங்கள் இருக்கின்றது. இப்ப இங்க எங்களுடைய முத்தரையர் சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் 30 அமைப்புகள் இருக்கின்றது. 30 அமைப்புகள் 30 குழுக்களாக சிறு சிறு அமைப்புகளாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த 30 அமைப்புகளுக்கும் தாய் கழகமாக 30 அமைப்புகளும் ஒட்டுமொத்த தமிழக மக்களும் மக்கள் தலைவராக இன்னைக்கு ஏற்றுக்கக்கூடியது நம்மளுடைய மாநில தலைவர் ஐயா ஆர்வி அவர்களை ஏற்றிருக்காங்க. அவங்க எந்த காலத்திலையும் வன்முறையை செய்யணும், எந்த காலத்திலையும் அவர் இன்னைய வரைக்கும் அவர் மாநில தலைவராக இருந்ததுல எந்த ஒரு வன்முறை நிகழ்வும் நடந்தது இல்லைங்கிறத உறுதிப்பட இந்த இடத்துல பெருமையோட சொல்லிக்க முடியும். ஆனா புதுசா ஒரு அமைப்புகள் பொது இடத்துல, அது எங்க அமைப்பா இருந்தாலும் சரி, மாற்று சமுதாய அமைப்பா இருந்தாலும் சரி, பொது இடத்துல வன்முறையை தூண்டக்கூடாதுல்ல. எங்கள்கிட்ட அதிகாரப்பூர்வமான ஆதாரம் இருக்கு. ஒரு மேடையில ஏறி இந்த முத்தரையர் சமுதாயத்துக்கு எதிரி இந்த சமூகம் தான் என்று ஒரு குறிப்பிட்ட, பொதுவா பேசிட்டா கூட பிரச்சனை இல்லை, ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் முக்குலத்தோர் சமுதாயம் தான் இந்த சமுதாயத்தினுடைய எதிரி என்று சொல்லும் பொழுது இப்பொழுது நடைபெற்று கொடுக்கக்கூடிய கலவரம் என்ன? எந்த சமுதாயத்திற்கும் எந்த சமுதாயத்திற்கும் கலவரம், முத்தரையர் சமுதாயத்திற்கும் முக்குலத்தோர் சமுதாயத்திற்கும். அப்பொழுது இந்த முக்குலத்தோருக்கும் முத்திரையருக்கும் நடைபெற்றிருக்கக்கூடிய கலவரமானது முன்னாடியே அப்ப தூண்டுதல் ஓபன் மேடையில பேசியிருக்காங்கல்ல, நம்ம சாதியினுடைய எதிரி முக்குலத்தோர் என்று பேசிய நபர் யார்? அப்ப அவங்க தானே தூண்டுதல் பண்றாங்க. மாற்ற இப்ப இவர் அது மாதிரி பேசியிருந்தானா நான் இவரை சொல்லுவேன். யாருமே பேசுனது கிடையாது. தன்னை ஒரு மிகப்பெரிய மக்களிடத்திலே தன்னை ஒரு மிகப்பெரிய அடையாளப்படுத்திக் கொள்வதற்காக தன்னுடைய உருவத்தை, அமைப்பை ஒரு மிகப்பெரிய ஒரு மக்களிடத்திலே அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையிலே தன்னை காட்டிக்கொண்டு தன் இருக்கக்கூடிய இளைஞர்களை அதே போன்று மக்களிடத்தில் அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய வகைகளை அவர்களை உருவாக்க ஊக்குவித்து இந்த செயல்பாடெல்லாம் யார் செய்கின்றது? காவல்துறை இதெல்லாம் கண்டிக்க வேண்டியது இல்லையா? இன்னைக்கு இவ்வளவு பேர் 1000 பேர் மீது வழக்கு போட்டிருக்கான அப்பாவி பொதுமக்கள், இந்த 1000 பேருக்கு யார் 2000 பேர் ஜாமீன்தார் கொண்டு போய் நிறுத்துறது? வழக்கு பதிவுப்பட்ட அந்த 1000 பேர்த்தோட குடும்பம் என்ன ஆக போகுது? சமுதாய பின்னணி இரு. இப்ப நாங்க கொதிச்சு எழுந்துட்டோம். இதே மாற்று சமுதாயம் அந்த இடத்துல கொதித்து எழுந்து அவன் ஒரு 10,000 பேரை திரட்டிக்கிட்டு நாங்களும் வரண்டா எவன்டா சொன்னதுன்னு அவனும் எழுந்திருச்சானா இன்னைக்கு என்ன ஆகும்? தமிழ்நாட்டுல எத்தனை கொலைகள் நடந்திருக்கும்? எல்லாத்தையும் எங்களுடைய அணுகுமுறை அமைதியாகவும் அன்பாகவும் அவங்கள்ட்ட சொல்லியிருக்கோம். நாங்க தவறான பாதைக்கு இந்த சமுதாயம் போல பொறுத்துருங்க. உங்களை நான் குற்றச்சாட்டு எங்கேயுமே சொல்லலையே. முக்குலத்தோர் அமைப்பை நான் எங்களுமே குற்றச்சாட்டு கூறவில்லை. இதை செய்தது யார் என்பது கண்டுபிடிக்க வேண்டியது காவல்துறையோட வேலை. ஆகையால் இதுபோல வன்முறை தூண்டக்கூடிய அமைப்பு இந்த முத்தரையர் ஜாதி மட்டுமல்ல, வேறு எந்த சமூகமாக இருந்தாலும் சரி, அவர்களை தடை செய்ய வேண்டும். நேரடியாக அவர்கள் மீது யார் வன்முறையை தூண்டுகிறார்கள் அப்படி என்பதை கண்காணிக்க உளவு பிரிவு என்ன பண்ணி கொண்டிருந்தது? உளவு பிரிவு என்று தன்னை அது இன்னைக்கு கலவரத்துக்கு தூண்டியதுக்கு காரணம் சொல்லுங்க.
நாங்க தான் அமைதிப்படுத்தலாம்.
இந்த கலவரத்துல தான் மாட்டிக்குவோங்கிறதுனால இன்னைக்கு அமைதிப்படுத்துறோம்னு சொல்றோம். இந்த கலவரத்தினுடைய பின்னணி என்ன? இன்னைக்கு அரசு வாகனங்கள் கிட்டத்தட்ட ஒரு காவல்துறை வாகனங்கள் அடிக்கப்பட்டிருக்கு. என்னுடைய நாம் மத்திய மண்டல ஐஜிட்ட போய் கேட்கும் போது இந்த சமுதாயம் அமைதியான சமுதாயம் என்று சொல்லும் பொழுது அவர் என்னை கூட்டிட்டு போறாரு நேரடியா. இவ்வளவு வெஹிக்கிள்ஸ் உடஞ்சிருக்கு, இது உடையாம இருந்திருந்தா நீங்க சொல்றது சரி. அப்ப எங்களது சமுதாயத்துக்கு கெட்ட பேர் வருதுங்கள.
இளைஞர்கள் சுதந்திரமா நடமாட முடியல. இப்ப 1000 பேர் மேல வழக்கு போட்டிருக்கோம். முதல் எங்க சமுதாய மக்களுக்கு யார் பதில் சொல்றது? இதுக்கு யார் பொறுப்பெடுத்துக்கிறது? சமுதாய தலைவர்கள் என்பது அமைதி போக்கை கடைபிடிக்க வேண்டும். வன்முறையை தூண்டக்கூடாதுல்ல. ஓப்பன் மைக்ல மைக்கு கிடைக்குதுன்னு சொல்லிட்டு நீ ரூமுக்குள்ள உட்காந்து என்ன வேணாலும் பேசிக்க, நாலு செவுத்துக்குள்ள உட்காந்து எவ்வளவு வேணாலும் வன்முறையை பத்தி பேசிக்க, பிரச்சனை கிடையாது. உன்னை நம்பி வந்திருக்கக்கூடிய இளைஞர்கள் 1000 பேர் நிற்கும் பொழுது இந்த சமுதாயம், இந்த சமுதாயத்தினுடைய எதிரி இந்த குறிப்பிட்ட சமுதாயம் தான் என்று சொல்லும்போது மக்கள் மனதில் அது விதைக்கப்படுகிறது. ஒரு தலைமை, ஒரு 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 போர் என்றாலும் சரி, ஒரு அமைப்பு என்றாலும் சரி, தலைமை சரியாக இருந்தால்தான் அதில் இருக்கிற கீழே இருக்கக்கூடிய நபர்கள் சரியான முறையில் இருப்பார்கள். இப்ப இன்னைக்கு ப்ரூஃப் ஆயிருச்சுல கலவரம் நடந்தது. இந்த ப்ரூஃப்லாம் இருக்கிறதுனால தான் நான் அவ்வளவு தூரம் சொல்றேன். இதுக்கு மேலே வாய் திறக்காம இருந்தால் எங்கள் சமுதாயம் பாதிக்கப்பட்டு விடும். அதனால டைரக்டா இந்த இடத்துல நான் உங்களுக்கு இதை சொல்றேன்.
சார், தாய் கழகம்
இதையே வந்து ஒருங்கிணைப்பு பண்ணி அனைத்து பகுதிகளிலும் நம்ம தமிழ்நாடு பூரா வந்து நம்ம ஒருத்தரை இருந்து செய்ய முடியாதுங்கிறதுனால அந்தந்த மாவட்டத்தில் அமைப்பு நடத்துறவங்கள நல்ல முறையில் படிக்க வைங்க, கல்வியில தரத்தை உயர்த்துங்க, மக்களுக்கு பாதுகாப்பான சூழ்நிலை இருங்கன்னு அந்தந்த பகுதியில் இப்போ தலைவர்கள் இருக்காங்க. அவங்க எல்லாம் ஒன்று கூடுறதுக்கு ரொம்ப நாள் இல்லை. இது போன்ற சமூக விரோதிகள் வரும் பொழுது இந்த 30 கூட்டமைப்பினுடைய 30 தலைவர்களும் சேர்ந்து தமிழக முதலமைச்சரையும் காவல்துறை தலைவர் அவருடைய சந்தித்து மனு கொடுக்க போறோம். இந்த 30 அமைப்பினுடைய தலைவர்களும் இந்த வன்முறையை பற்றி தமிழக காவல்துறை டிஜிபி அவர்களுக்கும் தமிழக முதல்வர் அமைச்சர் அவர்களுக்கும் இந்த அமைப்பு தடை செய்யப்பட வேண்டும் என்பதை நாங்கள் உறுதிப்பட இதில் உள்ள ஆதாரங்களோடு ஆதாரங்களை இணைத்து சந்தித்து மனு கொடுக்க இருக்கின்றோம்.
அது எப்போ சார் அது?
விரைவில் அதுக்குண்டான பணி நாங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கோம், நடந்துகிட்டே இருக்கு. ஏன்னா திரும்பி இந்த மாதிரி கலவரம் வந்துடக்கூடாது எங்களுக்கு.